T C H viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ கமெண்ட் செக்ஷனில் கேட்கப்பட்ட சில கேள்விகளுக்கு பதில் வந்து பதிவாக வந்து கொடுக்கப்படும். அந்த வகையில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட் செக்ஷனில் கேட்கப்பட்ட கேள்வி, எனக்கு ஃபாஸ்டிங்கில் பிளட் சுகர் வந்து அதிகமாக இருக்குது, அப்புறம் உணவு உண்ட பிறகு வந்து பிளட் சுகர் வந்து நார்மலாகிடுது, இது குவைட் நார்மலாக அப்நார்மலா அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். யூஸ்வலாக நம்ம உடம்பில் இதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபிசியாலஜிக்கலாக இயற்கையாக நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய சில மாற்றங்களை வந்து நமக்கு தெரிஞ்சுக்கணும். யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் இன்சுலின் அதிகமாக வந்து இருக்கும். ஸோ இன்சுலின் அதிகமாக இருக்கிறதுனால இந்த நேரங்கள்லேருந்து இரவு பன்னிரெண்டு மணிலேருந்து மூன்று மணி வரை என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு இரத்தத்தின் சர்க்கரை அளவு சீராக இருக்கும். ஸோ யூஸ்வலாக நம்ம அது தூங்கக்கூடிய நேரம் காலை, அதாவது அந்த அதிகாலை மூன்று மணியில் இருந்து எட்டு மணி முதல் நம் உடலில் என்ன ஆகும் அப்படின்னா, கார்டிசோல் அப்படிங்கக்கூடிய ஹார்மோன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதிகரிக்க ஆரம்பித்து ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரை என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பீக் லெவலுக்கு வந்து போகும். ஸோ இந்த கார்டிசோல் ஹார்மோனோட மெயின் தன்மை என்ன அப்படின்னா, கார்டிசோல்ங்கிறது நல்லா நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு எல்லா அந்த இன்சுலின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுரப்பு, அதை வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இன்சுலின் சுரப்பை தடுக்க ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நார்மலாக கல்லீரலில் சேர்க்க சேர்த்து வைக்கப்பட்டக்கூடிய அந்த குளுக்கோஸ், குளுக்கோனியோஜென்சஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது கொழுப்பு, புரோட்டீன், இதில் இருந்து எல்லாமே சுகராக கன்வெர்ட் ஆகி ரத்தத்திற்கு வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இது பீக்கில் காலையில் ஆறுலேருந்து எட்டு மணிக்கு போகும்பொழுது ரத்தத்தின் சர்க்கரை அளவு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதாவது ஓரளவுக்கு ஜாஸ்தியாக தான் இருக்கும் மற்ற நேரங்களை விட, ஏன்னா அந்த கார்டிசோல். ஸோ அதனால தான் என்ன அப்படின்னா, காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்கு நம்ம எந்திரிக்கிறப்ப நார்மலாக தூங்கி எந்திரிச்சோம்னா நல்லா சுறுசுறுப்பாக இருப்போம். அந்த நேரத்தில் நல்லா வேலைகள்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு சுறுசுறுப்பு தன்மை வந்து நமக்கு இருக்கும். பெருசாக வந்து பார்த்திங்கன்னா பசி ஏதும் எடுக்காது. பல பெண்களுக்கு காலையில் அந்த எட்டு மணிக்கு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிற வரைக்கும் பசி இல்லாமல் வேலை செய்வதற்கு தெம்பாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா இதுதான். ஸோ இதை தான் யூஸ்வலாக என்னன்னு சொல்லுவாங்கன்னா டான் ஃபினாமினான் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்க்கரை நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள் இல்லாதவர்கள் எல்லோருக்குமே இது என்ன செய்யும்னா நடக்கும்.
ஆனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்பை விட இன்னும் கொஞ்சம் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகும். ஏன்னா அந்த ஆகும் பொழுது ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ நார்மலாக வந்து காலையில் ரத்தத்தின் சர்க்கரை அளவு எவ்வளோ இருக்கலாம் ஃபாஸ்டிங்லனா ஒரு எண்பது மில்லிகிராம்லேருந்து நூற்றி முப்பது மில்லிகிராம் வரைக்கும் வந்து இருக்கலாம். இதுதான் நார்மலாக. அதை விட வந்து அதிகரித்து காணக்கூடாது. ஸோ அப்போ காலையில் இரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகரித்து இருப்பதும் உணவு உண்டு ரெண்டு மணி நேரம் கழித்து குறைந்திருப்பதும் நார்மலான நார்மலான விஷயம்தான். அதனால தான் யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமாக, பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா நம்ம டயர்டாவோமா அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் அளிக்கக்கூடியது வந்து இதனால தான். இங்கே என்ன ஒரே ஒரு விஷயம் நம்ம கூர்ந்து கவனிக்கணும் அப்படின்னா, குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரை நோயாளிகளுக்கு திடீர்னு காலையில் எந்திரிக்கும் பொழுதே அப்படியே என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு வெடவெடன்னு வந்து இருக்கிறது, அதிகமாக பசிக்கிறது, அப்படியே அகோர பசி, அதிக தாகம், நம்ம டக்குன்னு பாத்ரூமுக்கு போய் யூரின் போகணும், ரொம்ப நேரமாக யூரின் போகணும் அப்படிங்கக்கூடிய சில தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு இரத்தத்தின் சர்க்கரை அளவு சீராக இல்லை, அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆனால் நம்ம எப்படி யூஸ்வலாக இதை புரிஞ்சுக்குவோன்னா, சுகர் பேஷண்ட்னா காலையில் எழுந்திரிச்சோன்னே அப்படியே ரொம்ப பசிக்குது, விடவிடன்னு இருக்கணுன்னே, ஓ ரத்தத்தில் உங்களுக்கு சுகர் வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சர்க்கரையை கொடுக்குறது, சாப்பிட ஏதாவது கொடுக்குது அப்படி. ஸோ இப்படியே தொடர்ந்து பண்ணும் பொழுது ரத்தத்தின் சர்க்கரை அளவு சீராக இல்லாமல் நாளடைவில் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அதை தொடர்ந்து ரத் சர்க்கரை நோயை தொடர்ந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து ஏற்படும். அப்போ இதில் நம்ம நல்லா கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கா, காலையில் எந்திரிச்சோடனே விடவிடன்னு வர்றது, அதிகமாக பசி எடுக்கிறது, அகோர பசி அகோர பசி ஏதாவது சாப்பிடணும்னு தோன்றுறது, அப்படியே தண்ணி குடிக்கணும்னு தோன்றுறது, அர்ஜென்ட்டாக யூரினுக்கு போகணும்னு தோணுது அப்படிங்கிறப்ப இந்த நேரங்களில் நம்ம உடனே சர்க்கரையை போடாமல் ரத்தத்தில் சர்க்கரை அளவு எவ்வளோ இருக்குங்கிறது பார்க்கணும். ரொம்ப அதிக அளவில் இருந்தது அப்படின்னா நமக்கு ரத்தத்தின் சர்க்கரை அளவு சீராக இருக்க மாட்டேங்குது, இது நமக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுதுன்னு நம்ம அதற்கெகுந்த வகையில் இது எடுக்கணும். ஏன்னா நம்ம திருப்பி சர்க்கரை போடுறப்ப நம்ம கொஞ்சம் அப்படியே மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அதையே தொடர்ந்து நம்ம பண்ணும் பொழுது என்னன்னா நமக்கு பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சரி, இதெல்லாம் ஏற்படுவதற்குரிய காரணங்கள் என்ன அப்படின்னா, முதல் விடயம் என்ன அப்படின்னா, இன்சுலின் டிபெண்ட்டாக இருக்கிறவங்க இன்சுலின் போடுறாங்க அப்படின்னா இரவில் போதுமான அளவு இன்சுலின் போடலை அப்படின்னா இந்த பிரச்சனை அவர்களுக்கு ஏற்படும். சிலருக்கு வந்து என்னென்னா அவங்க சர்க்கரை நோய்க்கு எடுக்கக்கூடிய மாத்திரை சீராக இல்லை, ஒன்று தேவையை விட அதிகமாக எடுக்கிறது, இல்லைன்னா தேவையை விட குறைவாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்தது என்ன அப்படின்னு பண்ணால், இரவு நேரத்தில் அதிக அளவு சிம்பிள் கார்போஹைட்ரேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தனிப்பட்ட மாவுச்சத்துள்ள உணவுகளை லேட் நைட் எடுக்கிறது, ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு எடுக்கிறது. ஸோ அந்த மாதிரி எடுத்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். இது இல்லாமல் இன்னொரு வகை வந்து இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் இரவில் இரவு நேரத்தில் வந்து நம்ம சுகர் மெடிசன்ஸ் எடுத்தோம், இன் இன்சுலின் வந்து அதிக அளவில் எடுத்தோம், சுகர் வந்து லோவாக போயிடும். ஸோ லோவாக போனோடனே என்ன பண்ணுவோம், நம்ம உடம்பே கான்ட்ரவர்ஷியலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா எதிர்ப்பு வினை ஆற்றி ரத்தத்தில் சர்க்கரை அளவை வந்து அதிகமாக அதிகரிக்க செய்யும். ஸோ அதனாலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ இதில் எதுவானாலும் நமக்கு பாதிப்பை தான் ஏற்படும். ஸோ இங்கே கார்டிசோல் ஹார்மோன்ஸ் மட்டும் கிடையாது, இதை தொடர்ந்து எபினெஃப்ரின் இன்னும் சில ஹார்மோன்ஸ் இருக்குது. அதனுடைய பாதிப்புகள் எல்லாம் இரத்தத்தில் சர்க்கரை அளவு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நம்ம மெயினாக வந்து பார்க்க வந்து போகிறோம். ஸோ முதல் விஷயம் விடயம் என்ன அப்படின்னா, இரவு நேரங்களில் அதிகமாக மாவுச்சத்துக்கள் எடுக்கக்கூடாது. யூஸ்வலாக நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாதம் சாப்பிட்றது, நல்லா ஒயிட் ரைஸ் போட்டு சாப்பிட்றது, இல்லை இரவு நேரங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இட்லி தோசை அப்படின்னு ரொம்ப லேட் நைட்டாக சாப்பிட்றது அப்படி இருக்கக்கூடாது. இல்லைம்மா எனக்கு இட்லி சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா அதை வெறும் ஒயிட் ரைஸ் உளுந்து போட்டு சேர்ந்த இட் இட்லி இல்லாமல் கைக்குத்தல் அரிசி, மாப்பிள்ளை சம்பா இந்த மாதிரி அரிசியில் இட்லி செஞ்சு எடுத்தோம் எடுத்து அந்த மாதிரி வந்து சாப்பிட்டுக்கலாம். இல்லை நல்லா ஒரு சாலிடான கிச்சடி, சம்பா கோதுமையில் செஞ்ச கிச்சடி, ஸோ அந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா அதிலெல்லாம் கொஞ்சம் ஃபைபர் சத்து இருக்குது. இன்னொன்று ஸ்லோ ரிலீஸிங், சுகரை வந்து பிளட்டில் டக்குன்னு இன்க்ரீஸ் பண்ணாது, கொஞ்சமாக இது பண்ணுறப்ப நமக்கு அது பேலன்ஸ்டாக இருக்கும். அடுத்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது நல்ல பலன் தரும். ஸோ இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணால் டைப் டூ சர்க்கரை நோயாளிகள் நோயிலிருந்து வெளிவருவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். இதனுடன் கீட்டோ டயட், பாலியோ டயட் இதெல்லாம் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் எடுத்தாங்க அப்படின்னா டைப் டூ சர்க்கரை நோயாளிகள் நோயை விட்டு வெளியே வரலாம். டைப் ஒன் சர்க்கரை நோயாளிகள், அதாவது இன்சுலின் டிபெண்ட்டாக இருப்பவங்க இன்சுலின் எடுக்கக்கூடிய தேவையை வந்து நம்ம குறைத்து கொள்ளலாம். ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சர்க்கரை நோய்க்காக மருத்துவரை பார்த்துருப்பாங்க. அதே ப்ரிஸ்கிரிப்ஷனை வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு வந்து கை கால் எரிச்சல் எடுக்கிறது ஒரு இது இருக்குன்னா கொஞ்சம் அவங்களா எக்ஸ்ட்ரா மாத்திரைகள் போடுவாங்க. இந்த மாதிரி ஒரு டிசிப்ளின் டிசிப்ளினான டோசேஜ் இல்லாமல் இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வரும். இது அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணோம்னா மூளை சார்ந்த பாதிப்புகள், இருதய சம்பந்த பாதிப்புகள், சிறுநீரக சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், இரத்த நாள சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து ஏற்படுவதற்கு பா வாய்ப்புகள் அதிகம்.
அதே மாதிரி இந்த கீட்டோ டயட் எடுக்கும் பொழுதும் லோ கார்ப் டயட் எடுக்கும் பொழுதும் இன்னும் நல்ல பலன் தரும். ஸோ அதனால் அவர்களுக்கு எந்த வகையான உணவு முறை அப்படின்னு தெரிந்து தவறுகள் எங்கே இருக்குங்கிறத உணர்ந்து பண்ணாங்க அப்படின்னா அதனைத் தொடர்ந்து ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளிலிருந்து தப்பிக்கலாம். ஆனால் இதெல்லாம் இல்லை, நோய் இல்லாத எங்களுக்கு காலையில் பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருந்து, அதிகமானா என்ன, பிபியை விட ஃபாஸ்டிங்கில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அது நார்மலான ஒரு விஷயந்தான். அது மாதிரி இந்த ஆறு டு எட்டு யாரானாலும் எந்திரித்து அவங்க வேலைகளை துரிதமாக இருக்கணும். அந்த கார்டிசோல் அதிகமான இருக்கிற நேரத்தில் படுத்து இருந்தோம் அப்படின்னா பின்னாட்களில் ஏதாவது ஒரு நோயை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் உடலோட இயக்கத்திற்கும் இந்த யூனிவர்ஸோட இயக்கத்துக்கும் ஒத்து வாழும் வாழ்க்கையே நோயில்லாத வாழ்க்கையாக இருக்கும். நன்றி.